வீடியோவில் என்ன பார்க்க போறாங்கன்னா, ஊராட்சி செயலர் போஸ்டிங் எல்லாரும் அப்ரோச் பண்ணியிருப்பீங்க. இன்டர்வியூக்கு எல்லாருமே என்ன மாதிரி கொஷின் கேட்பாங்கன்னு சொல்லி நிறைய வீடியோ நம்ம சைட்லேருந்து போஸ்ட் பண்ணாங்க. அதுக்குன்னு நம்ம தனியாக ஒரு பிளேலிஸ்ட்டை க்ரியேட் பண்ணிக்கிறாங்க. அதில் A to Z ஊராட்சி செயலருக்கு என்னென்ன வீடியோ போட்டோமோ எல்லாமே உங்களுக்கு இன்டர்வியூ பார்க்குறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லி ஒரு பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணிக்கிறேன். நீங்கள் நிறையா பேர் கமெண்ட் பண்ணோன்னே ஒரு பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணிவிட்டு நீங்கள் போய் நம்ம சேனல் பேஜை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னாவே பிளேலிஸ்ட்டு கீழே இருக்குங்க. வீடியோஸ், அதுக்கப்புறம் லைவு, அதுக்கப்புறம் பிளேலிஸ்ட் இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு பிளேலிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு செகண்டு, ஃபஸ்ட்டோ செகண்டோ இருக்குங்க. கிளிக் பண்ணி அந்த பிளேலிஸ்ட்டில் வீடியோஸ் போட்டதெல்லாம் பாருங்கள். அதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. வாங்க, இன்னும் எக்ஸ்ட்ரா கொஷின் எப்படி மார்க் இன்டர்வியூ ஃபார்மேட்டில் நாம் ஒரு ஃபார்மேட் ரெடி பண்ணி வச்சுக்கிறோம், பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து உங்களோட நேம் மற்றும் உங்களோட கல்வி எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பற்றி டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லுவாங்க. நீங்கள் 12th வரை கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா +2 பாஸ்டுன்னு சொல்லலாம், ஓகேங்களா? அது நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, அதனால் அந்த டீட்டெயில். ஏன் ஊராட்சி செயலராக பணிபுரிய விரும்புகிறீங்கன்னு சொல்லி கேட்கலாங்க. உங்களோட விருப்பத்தை நீங்கள் தான் சொல்லணும், ஓகேங்களா? நீங்கள் யோசிச்சு சொல்லுங்கள், அது கரெக்டாக இல்லையான்னு சொல்லி நம்ம சைட்லேருந்து கமெண்ட் பண்ணுங்கள், பார்க்கலாங்க. உங்கள் முதல் நோக்கம் என்னவாக இருக்கும்? நீங்கள் ஜாப் ஜாயின் பண்ணோன்னே உங்களோட முதல் நோக்கம் என்னவாக இருக்குன்னு சொல்லி கேட்பாங்க. நீங்கள் கிராம மக்களுடன் எப்படி தொடர்பு கொள்ளப் போகிறீர்கள்? உங்களோட கருத்தெல்லாம் கிராம மக்களோட எப்படி எடுத்துரைப்பீங்க? ப்ளஸ் எப்படி அவங்கக்கிட்ட ஒரு ப்ராப்ளத்தை அவங்க ஒரு ப்ராப்ளம் சொன்னாங்கன்னா எப்படி அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுவீங்க? அவங்கக்கிட்ட சப்போஸ் முரண்பாடு ஏற்பட்டுச்சுன்னா அதை எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்கன்னு சொல்லி ஒரே கொஷினில் நிறைய டிஃப்ரெண்ட்டாக கேட்கலாங்க. நெக்ஸ்ட்டு வந்து நேர்மை என்றால் உங்களுக்கு என்ன? நேர்மைங்கிறது உங்களுக்கு உங்களை பொறுத்தளவு நேர்மைனா என்னன்னு சொல்லி நினைக்கிறீங்கன்னு சொல்லி கேட்கலாம். அரசு திட்டங்களையே மக்களுக்கு கரெக்டாக கொண்டு போய் சேர்க்கறது நான் என்னால் எந்த அளவுக்கு நேர்மையாக ஹேண்டில் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நேர்மையாக ஹேண்டில் பண்ணுவேன்னு சொல்லுங்கள். ஒவ்வொரு கொஷினுமே டிஃப்ரெண்ட்டாக சொல்லணுங்க. எது சரியானது என்று தெரிந்தாலும் அதை பின்பற்றுவதுதான் உண்மையான நேர்மை, இப்படி கூட சொல்லலாங்க. நெக்ஸ்ட், உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல தலைவர் யார் என்று நினைக்கிறீங்கன்னு சொல்லி கேட்டாங்கன்னா உங்களுக்கு யார் பிடிக்குதோ அவங்களை நீங்கள் டினோட் பண்ணலாம். அது கரெக்டான ரீசனாக இருக்கணுங்க. உங்கள் எதிர்கால இலக்கு என்னவாக இருக்கும்னு சொல்லி கேட்டாங்கன்னா அதுக்கு நீங்கள் ஒரு ப்ராப்பரான ஆன்சர் அந்த ஜாப் ரிலேட்டடாக இருக்கணுங்க. நெக்ஸ்ட் வந்து உங்களோட பலம் என்ன, உங்கள் பலவீனம் என்னன்னு சொல்லி கேட்கலாங்க. மக்களோட நம்பிக்கை ஏற்படுவதற்கு நீங்கள் என்ன செய்வீங்க, மக்கள் உங்கள் மேலே நம்பிக்கை வைக்கணும், அதுக்காக எப்படி பாடுபடுவீங்கன்னு சொல்லி கேட்பாங்க. உங்கள் வேலை அழுத்தத்தை, உங்களுக்கு வந்து வேலை அதிகமாக இருந்துச்சுன்னா அந்த அழுத்தத்தை எப்படி ஃபேஸ் பண்ணுவீங்க, அந்த வேலை அழுத்தத்தை மக்கள் மீது காட்டுவீங்களா, இல்லை கரெக்டாக அந்த ஒர்க்கு என்னோடய ஒர்க் நான் ப்ராப்பராக பண்ணணும்னு சொல்லி மட்டும் இருப்பீங்களா, பொறுமையாக ஒவ்வொரு ஒர்க்கையும் ஹேண்டில் பண்ணுவீங்களான்னு சொல்லி அது மாதிரி கேட்பாங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு, உங்கள் ஊரில் முக்கியமான பிரச்சனை என்ன என்று நினைக்கிறீங்க, அந்த பிரச்சனையை எப்படி ஹேண்டில் பண்ணி முடிப்பீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் அப்ளை பண்ண ஊராட்சியில் என்ன பிரச்சனை மேக்ஸிமம் வரும், அந்த பிரச்சனையை எப்படி ஹேண்டில் பண்ணி முடிப்பீங்கன்னு சொல்லி கேட்கலாம். உங்கள் ஊராட்சிக்கு நிதி, ஊராட்சி நிதியெல்லாம் எங்கேருந்து வருதோ அந்த நிதி எப்படி ஃபேக்ட் பண்ணுவீங்க, என்னென்ன நிதி வருதோ அந்த நிதிக்கு என்னென்ன பதிவு பராமரிப்பீங்க, அது ரிலேட்டடாக கொஷின் கேட்கலாங்க. நெக்ஸ்ட்டு வந்து RTI act எப்போது அமல்படுத்தப்பட்டதுன்னு சொல்லி கேட்கலாங்க. எப்போதுன்னா 2005ன்னு அதுக்கான ஆன்சர் சொல்லிடுறேன். நெக்ஸ்ட்டு 100 நாள் வேலை திட்டத்தை பற்றி சொல்லுங்கள், அந்த திட்டம் எப்போ நடைமுறைக்கு வந்ததுன்னு சொல்லி கேட்கலாங்க. ஊழல் கண்டால் ஊழல் நடக்குதுன்னு தெரிஞ்சால் நீங்கள் என்ன செய்வீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. ஒரு விவசாயி தண்ணீர் பற்றாக்குறை பற்றி உங்களிடம் கூறினால் அதுக்கு எப்படி ஃபேஸ் பண்ணி அந்த ப்ராப்ளத்தை கரெக்ட் பண்ணுவீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் குழுவாக பணிபுரிய விரும்புவீங்களா இல்லை நீங்கள் தனியாகவே உங்கள் ஒர்க்கை நீங்கள் தான் தனியாக பண்ண விரும்புவீங்களான்னு சொல்லி கேட்பாங்க. நெக்ஸ்ட் வந்து ஊராட்சி முறை எந்த சட்டத்தின் கீழ் செயல்படுத்தப்பட்டதுன்னு சொல்லி கேட்டாங்கன்னா 1994ங்க. அதுக்கான ஆன்சர் சொல்லிவிட்டு ஊராட்சி செயலரோட முக்கிய கடமைகள் என்ன, அவரோட பணிகள் என்னன்னு சொல்லி கேட்கலாம். 73வது அரசியலமைப்பை திருத்தம் பற்றி சொல்லுங்கள்னு சொல்லி கேட்குறாங்க. அது வந்து ஊராட்சி அரசுக்கு அரசியலமைப்பு அந்தஸ்து அளித்தது. ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு ஊராட்சி அலுவலகத்தில் எந்த பதிவுகள் பராமரிக்கப்பட வேணும்னு சொல்லி கேட்கலாம். ஆஃபீஸ் டைம் என்னன்னு சொல்லி கேட்கலாங்க. நெக்ஸ்ட்டு ஒரு குடிமகன் புகார் அளித்தால் நீங்கள் என்ன செய்வீங்கன்னு சொல்லி கேட்கலாம். உங்களை ஊராட்சி பற்றி நிறைய A to Z update எல்லாமே மேக்ஸிமம் தேவைங்க. நான் ஆல்ரெடி உங்களுக்கு வீடியோ போட்டால் மார்க் இன்டர்வியூ ஃபார்மேட்டில் இருந்துச்சுன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லி அதையும் அப்டேட் பண்ணிட்டேன். நிறைய பேர் முரண்பட்ட கருத்து சொல்கிறீங்க. உங்கள் மேலே நீங்கள் எந்தளவுக்கு கான்ஃபிடென்ட்டாக நம்பிக்கை வச்சு நல்லா படிச்சுட்டு இன்டர்வியூ போய் அட்டன் பண்ணுங்கள், பார்க்கலாம். உங்களுக்கான கால் லெட்டர் கம்பல்சரி வருங்க. கால் லெட்டருக்கான இன்ஃபர்மேஷன் எதுவுமே இன்னும் அவங்க சைட்லேருந்து வரல, இன்னும் அப்கமிங்கில் தான் வருங்க. ஆல்ரெடி வந்தது எல்லாமே OARC driver plus இரவு காவலர் இதுக்கான கால் லெட்டர் தாங்க வந்தது. நீங்கள் இதுக்கு வந்து இதையும் அதையும் போட்டு குழப்பிக்கிறீங்க நிறைய பேர். நிறைய கேண்டிடேட் வந்து எங்களுக்கு இன்னும் லெட்ரு வரல வரலைன்னு சொல்லி கேட்குறீங்க. யாருக்குமே ஊராட்சி செயலர் போஸ்டிங்க்கான லெட்ரு அவங்க சைட்லேருந்து டினோட் பண்ணவே இல்லை, யாருக்குமே கொடுக்கவே இல்லைங்க. இன்னும் இப்போ தாங்க அப்ளிகேஷன் முடிஞ்சே 3 டேஸ் தாங்க ஆகுது. ப்ளஸ் அவங்க சைட்லேருந்து வெரிஃபிகேஷன் எல்லாமே முடித்தா அதுக்கப்புறம் தான் ஒரு 20 to 25 days கழிச்சு தாங்க அதுக்கான அப்டேட்டே வரும். அதனால் மறக்காமல் வெயிட் பண்ணி பாருங்கள். A to Z எல்லா இன்ஃபர்மேஷன் நம்ம சைட்லேருந்து போஸ்ட் பண்ணுவோம். மறக்காமல் நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நிறைய அப்டேட் நம்ம அப்கமிங்கில் போடுவோம். உங்களுக்கு எல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஓகேங்களா. Thank you guys, thank you for love and சப்போர்ட்டுங்க. உங்களுக்கு எனி டவுட் இருந்துச்சுனாலும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சைட்லேருந்து கண்டிப்பான ரிப்ளை வருங்க. மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கிங்க.